கோபத்தின் கதை. ஒரு இளைஞனுக்கு அதிகமாக கோபம் வந்து கொண்டிருந்தது. ஒரு நாள் அவன் அப்பா அவனிடம் சுத்தியலும் நிறைய ஆணிகளையும் கொடுத்தார். இனிமேல் கோபம் வரும் போது எல்லாம் வீட்டின் பின் சுவரில் ஆணி அடிக்குமாறு கூறினார். முதல் நாள் பத்து ஆணி, மறுநாள் ஏழு, பின்பு ஐந்து, இரண்டு என படிப்படியாக ஆணி அடிக்க கோபம் குறைந்தது. ஒரு நாள் ஒரு ஆணி மட்டும் அடித்தான். மொத்தமாக நாற்பத்தி ஐந்து ஆணிகளும் அடித்துள்ளேன், இனி கோபம் வராது என அவன் அப்பாவிடம் கூறினான். இனிமேல் கோபம் வராத நாளில் ஒவ்வொரு ஆணியாக பிடுங்கிவிடு என்றார். நாற்பத்தைந்து நாளில் அடித்த ஆணிகள் பிடுங்கப்பட்டுவிட்டன என பெருமையுடன் அப்பாவை அழைத்து காட்டினான். உடனே அப்பா சொன்னார், ஆணிகளை பிடுங்கிவிட்டாய், சுவற்றில் உள்ள ஓட்டைகளை என்ன செய்வாய்? உன் கோபம் இதுபோல பலரை காயப்படுத்தி இருக்கும் அல்லவா? அந்த இளைஞன் வெட்கி தலை குனிந்தான். இதே போலத்தான் நாமும் நம் வாழ்க்கையில் என்ன பேசுகிறோம், எவ்வாறு பேசுகிறோம் என்பதை அறியாமல் பேசிவிடுகிறோம். அந்த பேசிய வார்த்தைகள் அடுத்தவர்களை எவ்வாறு காயப்படுத்தும் என்பதை யோசிக்காமல். சிந்தியுங்கள். கோபம் ஒரு நிமிடம்தான். நம் கோபத்தால் பலரை இழந்து விடுகிறோம் என்பதை புரியாமல் இருக்கிறோம். Video sponsor Genreviews.